சரியான வெயிலாக கிடக்கு. வெளியில் பாருங்க வயலுக்கு. நம்ம வயலுக்காக நிற்கிறேன். சரியான வெயிலாக கிடக்கு. வீட்டுக்குள்ளே இருக்கவே அமுக்கமாக இருக்கு. அப்போ அதெல்லாம் வயலுக்கு வந்துருக்கிறேன். அப்போ வாங்க வாங்க. ஓகே, அடுத்தது மட்டியாச்சு. இப்போ உடைச்சி ஊற்று. ஓகே, கொட்டியாச்சு. இப்போ மிளகு விட்டு கொட்டியாச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணும். எனக்கு இதை விட மிளகாய் போட்டால் தான் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதான் பிடிச்சிருக்கு. வணக்கம் மக்களே, என்ன சேனலுக்காரன் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தாங்க. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, சரியான வெயிலாக கிடக்கு. வெளியில் பாருங்க வயலுக்கு. நம்ம வயலுக்காக நிற்கிறேன். சரியான வெயிலாக கிடக்கு. வீட்டுக்குள்ளே இருக்கவே அமுக்கமாக இருக்குது. அப்போ அதெல்லாம் வயலுக்கு வந்துருக்கிறேன். அப்போ மேலே இளநீ கிடக்கு பாருங்க. மேலே நாங்கள் தென்னை மரம் வளர்க்குறப்போ இளநீ கிடக்கு. அதை பிடுங்கி ஜூஸ் மாதிரி செஞ்சு குடிப்போம்னு தான் பார்த்தது. அதெல்லாம் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஓகே, வாங்க எப்படி ஜூஸ் செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதில் இளநீ கிடக்கு. இந்த இதில் இளநீ கிடக்கு, பச்சை இளநீ தான். அதை பிடுங்கி குடிப்போம். இந்தியாவில் திங்ஸ் ரெடி ஆகிட்டு. இது இது வந்து கருப்பு மிளகுத்தூள். இது தேசிக்க இது ஒரு பச்சை மிளகாய் போட்டால் நல்லா இருக்கும். இந்த இளைஞர் ஜொக்கி இருக்குது. மற்ற மற்றதாங்க உள்ளுக்கு சோடா வாங்கி வச்சுக்கேன். இப்போ அது போட்டால் நல்லா இருக்கும். இளநியும் சோடாவும் இதுகளும் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ இப்போ இளநியை பார்த்தா பிடுங்கணும். நான் எங்கள் அணியை கொடுத்தங்க பிடிங்கினா இளநீ தான் தேவை எங்களுக்கு. இருக்கு. வாங்க வாங்க. இப்போ பாப்பு பார்த்துருப்பீங்க. இப்போ இளநியை பிடுங்கோ.
மீன் போடுங்க.
இப்போ ஒன்று பிடிங்க. நான் கிளுங்க எழுது கிளுங்காடி இளநி மாதிரி தானே என்ன முட்டுக்காய் இருக்கா அம்மா பேசுவா. இது முட்டுக்காய் போடாங்க கிடக்கு பேர் ஒன்றில் பிடுங்க. இது எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். இது கொக்கை சத்தான்னு சொல்றது. இளநீ பிடுங்கிறதுக்கு மரத்தில் தேங்காய் பிடுங்கிறதுக்கு எல்லாம் பாய்க்கணும் ஈரமாக. இல்லை இளநீ இல்லை போடாச்சு. ஆ அதில் இருக்க போட.
பாம்பு.
இல்லை இதில் கிடக்கு. இதை பிடுங்க.
அம்மே. ஓகே ஓகே, இப்போ மூன்று இளநீ பிடுங்கியாச்சு. வெட்டுவோம். காணும் உண்டு. தேங்காய் பிடுங்க கவனமாக இருங்க. மேலே இந்த பாம்பு விழுந்த மாதிரி விழுந்தாலும் விழும். கவனமாக இருந்தீங்கன்னா சரி. வெட்டுவோம். முதல்ல இவரை தட்டிட்டு தான் வெட்டுவோம். முதல்ல இவரை தட்டணும், தட்டிட்டு தான் நீங்கள் வெட்டணும். இதில் ஓட்டை போட்டு ஜொக்கு ஊற்ற வேண்டிய இளநீர் வெட்டே கொஞ்சம் கவனமாக கையில் வச்சு வெட்டுங்க.
என் கையும் பற்றி போனாலும்
ம் அழிவீங்க, கை வெட்டினா அழிவீங்க. ம் தாங்க ஜொக்கு.
நான் இதே
இப்போ கேமராமேன் மாற்றியாச்சு, அவர் கை நோதான். இப்போ கேமராமேன் மாற்றியாச்சு. இது மற்ற இளநீ கொண்டு வெட்டி முடிஞ்சுது. ஓகே, அடுத்தது வெட்டியாச்சு. இப்போ உடைச்சி ஊற்றுவோம். எல்லாம் முட்டுக்காய கிடக்கு. இது பாருங்க, இதை உடைச்சு நான் சாப்பிடணும். நல்லா இருக்கு. இதுக்கு கொஞ்சம் தான் வந்திருக்கு. இந்த இதில் அன்றைக்கே கொஞ்சம் தான் கிடக்கு. முதல் பிடிங்க நல்லா அன்றைக்கே கொஞ்சம் தான் கலந்துருக்கு. அடுத்த மூன்றாவது வெட்டுவோம். ஓகே, அடுத்தது வெட்டியாச்சு.
ஆ தண்ணி.
ம் இளநீ பறக்கு. ஓகே ஓகே இப்போ நான் மூணு பட்டியாச்சு. உள்ளுக்கு இருக்கிற எடுக்கல, ஏன்டா எனக்கு இது தேவையில்லை, இந்த ஜூஸுக்கு அது தேவையில்லை. சிலர் போடுற நான் போடல, இது தேவையில்லை. அப்போ அதில் இருக்கிற வழக்க நான் போடலை, இந்த ஜூஸுக்கு நான் போடுறதில்ல. ஓகே, இப்போ இளநீ வட்டியாச்சு. இனி ஜூஸை கரைக்க வேண்டியான் வாங்க. ஓகே, இப்போ நாங்கள் ஜூஸ் செய்வோம். எல்லாம் இளநீ எல்லாம் வெட்டியாச்சு. ஜூஸை செய்வோம். முதல்ல தேசிக்காய் புழிஞ்சு இளநீக்க விடுவோம். சரி, ஓகே, அடுத்தது செவனப்பை விடுவோம். செவனப் விட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காண்டி தான் இருக்கட்டும். இதை வச்சு நான் இன்னொன்று செய்வேன், அது வீடியோவில் வருமோ தெரியல, பார்ப்போம். இப்போ நான் அதை செஞ்சுட்டு அடுத்தது வந்து பெப்பர் இருக்குது தானே, மிளகு. இந்த மிளகை கொஞ்சம் இதுக்கு கொட்டுவோம். ஓகே, கொட்டியாச்சு. ஓகே, இப்போ மிளகு விட்டு கொட்டியாச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மிளகாய் இருக்குது, அதை வெட்டி போடுவோம். நம்ம அந்த அடியை நுனியையும் வெட்டி தான் போடுறோம். நான் எது தெரியல, எனக்கு அது பழகிட்டு. இப்போ சில பேர் வந்து விரும்ப வேண்டாம், உங்கள் அம்மாவுக்கு வந்து மிளகாய் போட இது குடிக்க மாட்டா. அதனால் மிளகாய் தனியாக போட்டுட்டு இதை கொஞ்சம் அதுக்கு எடுத்து ஊற்றுவோம். இப்போ உங்களுக்கு அல்சர் இருக்குது, சில பேருக்கு உரைப்பு பிடிக்காம இருக்குது தானே. அப்போ அப்படியே நாங்கள் மிளகாயை போடுறத நீ விட்டிங்கண்டா நல்லா. சில பேர் இப்படி மிளகாய் இப்படி வச்சு கீறி போடுறேன், நான் இப்படி வெட்டி தான் போடுறேன். இந்த இது எல்லாத்துக்கும் மிக்ஸ் ஆகும்.
நான் மிளகாய்
ஓகே, இப்போ மிளகாய் வெட்டி போட்ட ஜோக்குக்க இந்த பிளானியை கொஞ்சம் ஊற்றுவோம்.
வந்து தருமே.
ஓகே, ஊற்றியாச்சு. ஓகே, இப்போ ஜூஸ் ரெடி. இதை நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தா வேணும். இந்த ஜூஸ் செஞ்சினாண்டா வீட்டுக்குள்ளே இருக்க அமுக்கமாக இருக்குது, தண்ணி தாகமாக இருக்குது. டெய்லி தண்ணி குடிச்சு குடிச்சு ஒரு புதுசாக ஒரு ரெண்டு குடிக்கணும் போல இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் இளநீ வீட்டை தென்னை மரம் நிற்கிது, கடையில் சூடாக வாங்கி அப்படியே மிக்ஸ் பண்ணி குடிக்கிறேன். ஓகே, இப்போ கப் வந்துட்டுது. கப்புக்கு விட்டு குடிச்சு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ கப்புக்கு விட்டு குடிச்சு பார்ப்போம்.
ஓகே, இப்போ ஜூஸ் ரெடி. இதில் என்ன தெரியுதுண்டா, செவனப்பம் இளநீ கலந்த அந்த டேஸ்ட் அப்படியே தெரியுது. இப்போ மிளகாய் போட்டதை எடுத்து குடிச்சு பார்ப்போம். ஓகே, குடிச்சு பார்ப்போம். எனக்கு இதை விட மிளகாய் போட்டால் தான் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதான் பிடிச்சிருக்கு. நீங்கள் சில பேருக்கு ட்ரை வேணா ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் ஒரு சொட்டு மிளகாய் போட்டுட்டு குடிச்சு ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். மிளகாய் போட்டால் நல்லா இருக்கும். ஓகே, இப்போ நான் இப்போ வீட்டுங்க ரெண்டு பேர் இருக்கணும், அதை கொடுத்து பார்ப்போம் என்ன சொல்லி என்ன தெரியும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஓகே, வாங்க குடிங்க, குடிச்சு பாருங்க. என்னமா இருக்கு? நல்லா இருக்கா? உண்மையாக நல்லா இருக்கும். சொல்லு, வீடியோ சொல்ல, உண்மையாக சொல்லு. ஆ சரி. தங்காக்கு நல்லா இருக்கு. வேணுமோ? வேணுமோ இல்லை காணுமோ? சொல்லு. வேணும் வேணும், காணுமே. சரி, இப்போ ஆ ஓகே மகளே, இப்போ இப்போ ஜூஸ் செஞ்சு குடிச்சா தானே. இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா அதுக்கு நீ சீனியை போட இல்லைன்னு சொல்லி. சீனிக்கு தேவையில்லை, அதாவது சர்க்கரை சுகர் அதுக்கு தேவையில்லை. ஏனெண்டா இளநீன்ற டேஸ்ட் இருக்குது, இளநீன்ற இனிப்பும் அந்த சோடாண்ட இனிப்பும் அளவாக காணும். நான் பெருசாக சீனி போட்டு குடிக்கிறேன். எனக்கு இது உண்மையாக நல்லா அந்த இளநீன்ற இனிப்பும் இந்த சோடாண்ட இனிப்பும் எனக்கு காணுமா இருந்துச்சு. உண்மையாக நல்லா இருந்துச்சு. இப்போ அம்மா குடிச்சு பார்த்தான்னு சொல்லி இந்த சொன்னாவாம், ஏன் அதுக்கு சீனி போட இல்லைன்னு, அதுக்கு தேவையில்லை, அவள் ஏற்கனவே சீனி கொஞ்சம் கூட தான் குடிக்கிறவ போட்டு, எனக்கு அது தேவையில்லை. இப்போ உங்களுக்கு பண்ணால் நீங்கள் சீனி போட்டு குடிக்கலாம். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. வேண்டாம் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே மக்களே, இப்போ ஜூஸ் செஞ்சு குடிச்சு முடிஞ்சுது. உண்மையாகவே இந்த வெயிலுக்கு இந்த இப்படி ஒரு ஜூஸ் செஞ்சு குடிக்கிற நல்லா இருந்தது. ஒன்றா நீங்களும் கூட விட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை நீ இத்தனை விட நிற்குது இப்போ கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் இல்லாட்டி விட்ட இல்லை நீ நிற்கும். வேணா ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாகவே எனக்கு இது நல்லா இருந்தது. இப்போ அண்ணாண்ட பிள்ளைகளும் அதை குடிச்சு நல்லா இருக்குன்னு சொன்னவன் உண்மையாக வீடியோ கொண்டு சொல்லல, உண்மையாகவே நல்லா இருக்குது. குடிச்சு பாருங்க. கொஞ்சம் கூலாக குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஒரு ஐஸ் கட்டி ஒரு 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 துண்டு போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். மற்றபடி ஐஸ் கட்டி தான் இல்லை, மற்றபடி எல்லாம் ஓகே, உண்மையாகவே நல்லா இருக்குது. கொஞ்சம் கூலாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவ்வளோ. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்னொரு வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் தாங்க. ஓகே மக்களே, பாய்.